இன்றைக்குப்பா அம்மா உங்களுக்கு முகம் நல்லா தங்கம் போல் ஜொலிக்க, நல்லா உடம்பு நல்லா ஷைனிங்காக இருக்க ஒரு அருமையான ஜூஸ் ஒன்று செஞ்சு காட்டுறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இப்போ அம்மா வந்து ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன். இந்த ஆப்பிளை நல்லா உடைய தோலை வந்து சீவிக்கிறோம். இப்போ ஆப்பிளுடைய தோலை சீவியாச்சு. இதிலிருந்து ஒரு அரை ஆப்பிள் எடுத்துக்கிறோம். இந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம். ஒரு பீட்ரூட் எடுத்துருக்கோம். இதோடைய தோலையும் சீவிக்கிறோம். தோலை வந்து சீவியாச்சுப்பா. இந்த அளவுக்கு நம்ம இந்த பீட்ரூட்டை எடுத்துக்கிடுவோம். ஒரு கேரட் எடுத்திருக்கேன், மீடியமான கேரட்டு. அதையும் இதில் உள்ள தோலை லைட்டாக சீவிக்கிடுவோம். இதை வந்து நல்லா நறுக்கிக்கிடுவோம். கேரட்டை நறுக்கியாச்சு. இப்போ பீட்ரூட் எடுத்துருக்கோம். பீட்ரூட்டையும் இதை நறுக்கி போட்டுக்கிடுவோம். இப்போ பீட்ரூட்டையும் நறுக்கியாச்சு. இப்போ நம்ம சீவி வச்சுருந்த ஆப்பிளையும் நம்ம இதை நறுக்கிக்கிறோம். ஆப்பிளை நறுக்கியாச்சு. மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். இதில் ஆப்பிள் போட்டுக்கிடுவோம். இப்போ பீட்ரூட்டை போட்டுக்கிடுவோம். இப்போ கேரட்டையும் போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக இஞ்சி போட்டுக்கிடுவோம். இஞ்சி போட்டால் நல்லா வாசம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கொஞ்சம் புதினா போட்டுக்கிடுவோம். தண்ணி ஊற்றிக்கிடுவோம். மூடி போட்டு அடிச்சு கொண்டாடுறேன். ஏபிசி ஜூஸை வந்து நம்ம வந்து நிறுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சாறு விட்டுக்குருவோம். அவ்வளோதான்ப்பா, ABC juice ready ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா உடம்பு நல்லா ஷைனிங் ஆகும். இந்த மாதிரி ஜூஸ் குடிச்சிட்டு வரோம்ப்பா நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.